Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. நேற்று நைட் வந்து நாங்கள் தோசை சுட்டு செத்தல் மிளகாயில் வந்து பொரிச்சு சம்பளம் முடிச்சினாங்க. நாங்கள் வந்து எப்படி தோசை சுடுறோம்ன்றதைத்தான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து முதல்ல உளுந்தை எடுத்து ஊற விடுறேன். ஒரு மூன்று நாலு மணி தேலையும் ஊற விடுறேன். அதோடு சேர்த்து வெந்தயமும் பச்சை அரிசியும் வந்து தனித்தனியாக ஊற விடுறேன். ஊறின பிறகு ஒரு மூன்று நாலு மணி நேரம் கழிச்சு உளுந்தோட வெந்தயத்தை போட்டு கிரைண்டரில் போட்டு அரைக்கிறேன். அரைச்சிட்டு அதை ஊற்றிட்டு அதுக்குள்ளேயே வந்து ஊற வச்ச அரிசியையுமே கொஞ்சம் தண்ணி பதமாக அரைச்சி அந்த உளுந்துக்குள்ளேயே போட்டுட்டு அதுக்கு பிறகு பச் பச்சை மா அதாவது கோதுமை மாவு வந்து சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா குழைச்சி வைக்கிறேன். இது வந்து அப்பச்சோடா வேணும் என்றாலும் சேர்க்கலாம். இல்லை நீங்கள் நிறைய நேரம் வந்து ஊற விட போகிறீங்க சொல்லி சொன்னால் நிறைய நேரம் விட்டீங்கன்னு சொன்னால் அது நல்லா புளிச்சு வந்துடும். இல்லைன்னா கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குன்னா நீங்கள் அப்பச்சோடா போட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலும் புளிச்சு வந்துடும். நாங்கள் வந்து கையால் நல்லா கட்டி விடாமல் வந்து அம்மா வடிவாக குழைச்சி வைக்கிறா. குழைச்சி வச்சுட்டு இரவு வந்து வெங்காயம் பச்சை மிள வெங்காயம் செத்த மிளகாயெல்லாம் தாளித்து அதுக்குள்ளே ஊற்றிட்டு தோசை சுடுறோம். அதே மாதிரி பொ செத்த மிளகாயும் பொரித்து சம்பல் வந்து மிக்சியில் அரைக்காமல் உரலில் வந்து இடிச்சு எடுத்தால் இனிமேல் தோசைக்கு வந்து நல்லா இருக்கும். நாங்கள் வந்து தோசைக்கு பொரிச்ச மிளகாய் சம்பல் தான் சாப்பிட்றோம். நாங்கள் அடுப்பில் வந்து நான்ஸ்டிக் பேன் ஒன்றை வச்சு அதில் வந்து இப்படி ஊற்றி எடுக்கிறோம். எனக்கு வந்து இப்படி வட்டமாக வராது தோசை, இது அம்மா தான் ஊற்றி எடுக்கிறேன். தோசைக்கு மேலே நல்லெண்ணெய் விடுறோம். நல்லெண்ணெயும் விடலாம், நாங்கள் நெய்யும் விடுறோம். நாங்கள் அப்பமா இருக்கிற நேரம் வந்து எங்களுக்கு முட்டையுமே தோசைக்கு மேலே ஊற்றி சொல்லி தருவோம். சிலாக்கள் வந்து தோசை அப்படி ஊற்றிட்டு ஒரு கோப்பையால் மூடி வச்சிருவினோம். நாங்கள் வந்து இப்படி மற்ற பக்கம் பிரட்டி போடுவோம். தோசையை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துருவோம். நல்ல நெய்யெல்லாம் விட்டு சாப்பிட இன்னுமே நல்லா இருக்கும். அதுவும் பொரிச்ச மிளகாய் சம்பளோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். யாரெல்லாம் இப்படி ட்ரை பண்ணுற நீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ கைஸ், இதுதான் எங்களுடைய நைட் டின்னர். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து டெய்லி இப்படி தோசை சொல்லி சாப்பிட மாட்டோம். எப்பயாச்சும் இருந்துட்டு தான் எங்களோட தோசை சுடுவோம். அதுதான் ஸ்பெஷலு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு தோசை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.